Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஷாப்பிங் வீடியோ தான். ஒரு குட்டி ஷாப்பிங் சொன்னால் நீங்கள் என்னம்மா அப்படி குட்டி ஷாப்பிங்னு இவ்வளோ பெரிய சூப்பர் மார்க்கெட் வந்துருக்குன்னு கேட்கக்கூடாதுல்ல. அதனால் கொஞ்சம் பெரிய ஷாப்பிங்னு வச்சுக்கலாம், குட்டி ஷாப்பிங் நீங்கள் எப்படி எடுத்துக்கினே எடுத்துக்கோங்க. ஆனால் நான் ஷாப்பிங் வந்திருக்கிறேன் நம்ம டிமார்ட்டுக்கு தான். ஸோ டிமார்ட் ஃபஸ்ட்டு போனோன்னே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்குன்னு, நான் எப்போவுமே சூப்பர் மார்க்கெட் போனோன்னே பேஸ்கெட்டை தூக்கவே மாட்டேன். பேஸ்கெட்டை தூக்கிட்டோம் செத்தோம், நம்ம காசு ஃபுல்லாக கறியாயிரும். ஏன்னா நம்ம நினச்சி போகிற திங்ஸ் எடுக்கணும் வேற போவோம். அங்கே பார்க்க பார்க்க எல் இதை போடுமா அதை போடுமா இதை எடுக்குமா அதை எடுக்குமான்னு நம்ம மனசு அலைப்பாய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நான் என்ன செய்வேன்னா ஒரு ரவுண்ட் அடிப்பேன். என்ன செய்வேன்னா எல்லா என்னென்ன இருக்குது என்னென்ன வேணும் அப்படின்னு யோசிப்பேன். அதுக்கப்புறம் நான் சில எத்தனையோ ஆட்டம் நான் பிளான் பண்ண என்னென்னா, நான் வந்து ஒரு திங்ஸ் நான் இப்போ வந்து மசாலா பொடி மட்டும்தான் வாங்க போகிறேன்னு நினச்சிக்கோங்களேன். மசாலா பொடிக்காது நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போகலான்னு நினைக்கலாம். ஆனால் என்ன செய்ய, பக்கத்தில் இருக்க கடைக்கு நம்ம போக தானே செய்வோம். அதனால் சூப்பர் மார்க்கெட் போகணுன்னு வச்சுக்கோங்களேன். நான் கூட ஃபஸ்ட்டு எடுக்காமல் மசாலா பொடி மட்டும் வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துடுவேன். சம்டைம்ஸ் நான் கூட எடுத்துட்டேன்னா கண்டிப்பாக பட்ஜெட் வந்து டூ தௌசண்ட் அப்படி போயிடும். அதனால நான் கூட எடுக்காமல் போனேன். இருந்தாலும் நான் கூட எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கூட எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான ஜாமான்ஸ்லாம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்க்க ஆரம்பித்தேன். எப்போவுமே நீங்கள் வந்து நம்ம நான் எப்போவுமே ஒரு மசாலா ஐட்டம் வாங்கினாலும் சரி, எந்த பொருளை வாங்கினாலும் சரி, எக்ஸ்ட்ராவே நமக்கு செலவாகும். அதுவும் இந்த சூப்பர் மார்க்கெட்டு மாலு இந்த மாதிரி இதுக்கெலாம் போயிட்டானா எக்ஸ்ட்ராவே செலவாகும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னா, இந்த கடையை பொறுத்த வரைக்கும் நிறைய சோப்பு வெரைட்டிஸு, சோப்பு எல்லா கடையிலையும் இருக்குங்க. நீங்கள் என்னங்க புதுசாக கேட்குறீங்க அப்படின்னு கேட்கலாம் கேட்கலாம். ஏன்னா நம்ம டிமார்ட்டில் என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கணும்ல. அதனால தான் இந்த கலெக்ஷன்ஸை உங்களுக்குலாம் காட்டுறேன். ஸோ சோப்புக்குன்னா தனி ட்ராக் இருக்குது. ஸோ அந்த சோப்பு, அதுக்கப்புறம் பாத்ரூமுக்கு தேவையான ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் brush, paste, chocolate, plastic item cup, அப்புறம் பேம்பர்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸ் அந்த லிக்விட்ஸ், அந்த நிவ்யா க்ரீமு, பஜாஜ், என்னென்ன பிராண்டட் இருக்குமோ எல்லா பிராண்டுமே இங்கே ஒரே கடையில் கிடைக்கும். ஹிமாலயா, அதுக்கப்புறம் ஜான்சன்ஸ் பேபிக்கு தேவையானது பொருள் எல்லாமே ஒரு செக்ஷனுக்குள்ள அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ நான் நிவ்யா க்ரீமு, அதுக்கப்புறம் நியோ வேஸ்லின் எல்லாமே இருக்குது. அப்புறம் body spray, body spray powder, நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. நான் என்ன வாங்கினேன் ஒரு அரை மணி நேரம் போட்டு குழம்பிக்கிட்டே இருந்தேன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் யார்லி வாங்கிட்டேன். யார்லி ஒரு ஸ்ப்ரே ஒன்று, அதுக்கப்புறம் லிக்விட் சோப்பு பவுட்ரு ஒன்று, சோப்பு வாஷிங் மிஷினுக்கு லிக்விட் ஊற்றினா அதுக்கு ஒன்று சோப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம்ஸும் பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்கும். ஸோ நமக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்தால் சாக்லேட்டு, எல்லா வெரைட்டி சாக்லேட்டும் கிடைக்கும். கிட்கெட்டு, அதுக்கப்புறம் நமக்கு என்னென்ன சாக்லேட் வேணால் நம்ம எடுத்துக்கலாம்ல, அது நம்ம இஷ்டம் தானே. ஸோ சாக்லேட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் எண்ணெய் ஐட்டம்ஸு இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. அப்புறம் இந்த மாங்காய் சாக்லேட் தான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். அதை தட்டி இனிமேல் தூக்கிட வேண்டியதான் நினச்சிட்டு மாங்காய் சாக்லேட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நம்ம நைன்டீன்ஸு எயிட்டீன்ஸ்லாம் நைன்டீன்ஸில் வந்து ரொம்ப ஃபேமஸான சாக்லேட் மாங்காய் சாக்லேட்டு. ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிஸ்கட் செக்ஷன், பிளாஸ்டிக்கு கப்பு, நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்னு போகும்போது ஒரு கண் தனி தொகையை எடுத்து வச்சுட்டு போகணுங்க. அப்போ தான் நம்ம மனசுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்குறதுக்கு வா சூப்பராக இருக்கும். அப்புறம் காப்பி தூள், காப்பி தூள் ப்ரூ. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரூ இன்ஸ்டன்ட் ஸ்ட்ராங்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது ஸ்ட்ராங்காக குடிச்சு அப்படி நல்ல காலையில் காஃபி குடிக்கிறது எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எனக்கு பிளாக் காஃபி குடிக்க தான் பிடிக்கும். அதுவும் அம்பிகா அம்பிகா காப்பி தூளில் வாங்கி போடுறது ரொம்ப பிடிக்கும். அது பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, அப்புறம் வேறு என்ன இருக்குது, ஜூஸ் ஐட்டம்ஸு, எண்ணெய், நெய், அதுக்கப்புறம் கேக்குக்கு என்னென்ன செய்கிறோம் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே தரமாக கிடைக்குது. எண்ணெயும் பல்காக வாங்கினாலும் வாங்கலாம், இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் தேவைக்கு என்னென்னா ஒரு பாக்கெட் எண்ணெய் வாங்கிக்கினாலும் வாங்கிக்கலாம். தீப ஜாமான்கள், அதுக்கப்புறம் கோ நம்ம வீட்டுக்கு பூஜை பண்ணுறதுக்கு ஜாமான், எண்ணெய், செக்கெண்ணெய் எல்லாமே கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைன் டேஸ் பேட்டை இப்போ ஏற்கனவே இப்போ நோன்பு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நைன் நைன் டேஸ் பேரிச்சம்பழம் வந்து நல்லா சேல்ஸ் ஆகும். இருந்தாலும் நம்மளும் பேரிச்சம்பழம் சாப்பிட்றது நல்லா தானே அப்படின்னு ஒரு டப்பா தூக்கி எடுத்து போட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, பருப்பு, சிறுபருப்பு எல்லாமே பல்க் பல்காக இருக்குது. ஆஃபரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாகும். ஸோ அதை மெயின் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். சுக்கு கப்பி, மிளகு கப்பி எல்லாமே இருக்குங்க. இல்லாத ஐட்டமே இல்லை. கையில் காசு இருந்தால் போதும், நம்ம என்னன்னாலும் வாங்கிக்கலாம், அப்படி இருக்குது. அப்புறம் பிரியாணி மசாலாஸ், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம், கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் எடுத்தான் பாரு வண்டியை. என்ன shopping பண்ணலாமா வாங்க. அது ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு உங்களுக்கு காட்டியாச்சு. ஸோ இப்போ shopping பண்ண போகலாம். ஷாப்பிங் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த ஐட்டம் என்னென்னா அந்த என்னென்ன எடுத்தோம்னா, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான, அப்புறம் பிள்ளைங்களுக்கு தேவையானது ஸ்நாக்ஸு. ஸ்நாக்ஸ் ஏற்கனவே காலி ஆகிட்டு. ஸோ நம்ம ஸ்நாக்ஸ் மொத்தமாக பல்காக வாங்கி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு வாரம் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் பல்காக வாங்கிக்கலாமே அப்படின்ட்டு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், ஜீரகம், மல்லி இதெல்லாம் வந்து பல்காக திரித்து மொத்தமாக ஸ்டோர் பண்ணவங்களுக்கு நம்ம அப்பப்போ வாங்குறது தானே. நம்ம மல்லிப்பொடி பாக்கெட்டாக வாங்கிறோம். அதனால நம்ம என்ன அடிக்கடி பிரியாணி மசாலா, இது சிக்கன் குழம்பு இதெல்லாம் செய்யப்போகிறோம் இல்லை இல்லை, அப்போ கம்மி கம்மியாக வாங்கிக்கிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றே ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, முதல்ல லிஸ்ட்டு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க, என்ன வேணும் எது வேண்டான்னு, வீட்டில் என்ன ஜாமான் இருக்குது எது இல்லைன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதே மாதிரி போட்டு வாங்கிக்கோங்க. நெய் பாருங்கள் எவ்வளோ பெரிய பல்காக இருக்குது. இவ்வளோ பெரிய நெய்யெலாம் வேண்டாம். எங்கள் வீட்டில் இருக்க கூட அந்த குட்டி உருண்டை பாட்டில் தான். ஸோ கீ, அந்த கீ தான் நாங்கள் வாங்குவோம் எப்போவுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரூ காப்பித்தூள் ஒன்று வாங்கிக்கிட்டேன். அப்புறம் பிள்ளைங்களுக்கு சாக்கோஸு, சாக்கோ சாக்கோஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் ஒரு டப்பா, அப்புறம் வந்து பாடி லோஷன் யார்லி, அதுக்கப்புறம் ஹார்பிக்கு, டொமேக்ஸு டொமேக்ஸு இதெல்லாம் வாங்கியாச்சு. ஒரு பாக்கெட் வந்து தேன் வாங்கினேன், ஒரு டப்பா தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம்ஸு கொஞ்சம் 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 மசாலாஸ் பிரியாணினா சரி, பிரியாணி மட்டும்தான் அடிக்கடி செய்கிறனால கொஞ்சம் பிரியாணிஸ் இதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் சூப்பு செஞ்சுட்டு வித்தியாசமாக எதாவது ட்ரை பண்ணுமே அப்படின்னு நினச்சேன், வேண்டாம். அப்புறம் பிஸ்கட் பார்த்திங்கன்னா மேரிகோல்டு பிஸ்கட் ரொம்ப பிடிக்கும். ஸோ மேரிகோல்டு பிஸ்கட் ரெண்டு தூக்குங்கடா அப்படின்னு ரெண்டு தூக்கி உள்ளே போட்டாச்சு. அதுக்கப்புறம் சாக்லேட் எடுத்து உள்ளே போட்டாச்சு.
இதை மாதிரி மொத்தமாக நீங்களாம் என்னென்ன வாங்குவீங்க, நீங்கள் பிளான் பண்ண மாதிரி கரெக்டான பில் ரெசிஷனில் வருமா? அப்புறம் என் பொண்ணை பார்த்தீங்கன்னா கெண்டர் ஜாய் பைத்தியம். ஸோ அவளுக்கு ரெண்டு கெண்டர் ஜாய் வாங்கி போட்டுரும் அப்படின்ட்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஜெல்லி மிட்டாய், இந்த மாங்காய் மிட்டாய் தான் உங்களுக்கு காட்டிருக்கு. அப்புறம் குலோப்ஜாம் பாக்கெட்டு, குலோப்ஜாம் மேலே சொல்கிறேன், என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் குலோப்ஜாமு. எனக்கு ரசகுல்லா பிடிக்கும், ரசகுல்லா. அதுக்கப்புறம் கெச்சப் பாட்டில் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன எடுக்குன்னா ஒரு குழப்பம், அதை நான் சொல்ல வந்து சொல்ல மறந்துட்டேன், சாரி. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கோங்க, என்னென்ன வேணும் எது வேண்டான்னு எழுதிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் நினச்சி போன இதில் நம்ம பில்லை எடுக்க முடியுங்க. இல்லைன்னா எக்ஸ்ட்ராவே நமக்கு பில்லு வந்து அதிகமாகிரும். ஸோ அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. என்றைக்காவது ஒரு நாள் மாதத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு வீட்டுக்கு ஷோகேஸ்க்கு வைக்க, எனக்கு ஷோகேஸ்க்கு வைக்கிறதுக்கு பொருள்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த டெக்கரேட் ஐட்டம் எதுவுமே இருக்கா பார்த்தேன், ஆனால் இல்லை, நல்ல வேளை எஸ்கேப் ஆகிட்டாங்க. எனக்கு குட்டி குட்டி பாட்டில் அரேஞ்ச் பண்ணுறது, ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறது மாதிரி ஐடியா இருக்குது. ஸோ அதுக்காண்டி ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அது எனக்கு டக்குன்னு அமைய மாட்டேங்குது. நான் மனசில் நினச்சிருக்கேன் இது வந்து எனக்கு கிடைக்கல, கிடைச்சா கண்டிப்பாக ஒன்று வாங்கி போட்டுடணும்னு நினச்சிருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போட்டிருப்பாங்க. நாலு ப்ரெஷ் எடுத்தால் இவ்வளோ ரேட்டுன்னு. அந்த மாதிரி ஆஃபரில் எடுத்தால் கொஞ்சம் சீப்பாக இருக்கும்ல. சரி சீப்பாகவே எடுத்துகிட்டு போவோம் போட்டும். அப்புறம் all out good night liquid ஒன்று, ஏற்கனவே எங்கள் வீட்டில் குட் நைட் தான் யூஸ் பண்ணாங்க, குட் நைட் லிக்விட் ஒன்று. எங்கள் வீட்டில் பியோர் சோப்பு. அதுக்கப்புறம் என்ன எடுத்தீங்க பார்த்தீங்கன்னா சாம்பிராணி பத்தி, விளக்கு கூத்துற எண்ணெய் எல்லாமே எடுத்தாச்சு. ஸோ இது வந்து குட்டி ஷாப்பிங் சொல்லிட்டு என்னடா பெரிய ஷாப்பிங்காக பண்ணிகிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லை, சும்மா தான் கொஞ்சம் பார்த்தோன்னே பல்காக எல்லாமே இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கணுமே அப்படின்னு எடுத்து போட சோப்பு போடுற மெயினாக ஒரு நாள் துணி துவைக்கலன்னா துணி நாறிடும். ஸோ துணி நிறைய சேர்ந்துடும் அதுக்கு போக, அதனால் சோப்பு பவுடர் எடுத்து போட்டிருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன எடுத்தோம், வேறு ஒன்றுமே எடுக்கலைங்க, இவ்வளோ தான் எடுத்தேன். இதுக்கு மேலே பட்ஜெட்டை கட்டுப்படி ஆகாதுப்பா அப்படின்ட்டு ஷட்டரை மூடிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்குது, ஜென்ஸ்க்கு தேவையான ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் லேடிஸ்க்கு தேவையான ஐட்டம்ஸு அதெல்லாம் இருக்குது. ஸோ நான் எடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நிவ்யா க்ரீம் ஒன்று எடுத்தேன். ஸோ அது நல்லாயிருக்கும், ப்ளூ கலர் சூப்பராக இருக்கும். ஸோ ஃப்ளேவர்ஸும் சரி எது என்ன பண்ணாலும் சரி அது ஒன்று. அவ்வளோதான் சார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷாப்பிங் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.